குழுமத்தினுடைய 9வது ஆண்டு விழா இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய முதல் ஆண்டு விழாவிலிருந்து கலந்து கொண்டு வருபவன் நான். முதலில் 10,000 உறுப்பினர்களை கொண்ட படைப்பு குழுமம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்றைக்கு 1,10,000 என்ற அளவுக்கு அதனுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வளர்ந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி சாதாரணமானது அல்ல. புதிதாக எழுதத் தொடங்குகிற ஒவ்வொருவரையும் இனம் கண்டு அவர்களை உலக அரங்கிற்கு அறிமுகப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து படைப்பு குழுமம் செய்து வருகிறது. அவர்களுடைய முதல் நூல்களை எல்லா புத்தகங்களையும் படிக்கக்கூடியவர் நம்முடைய ஜின்னா ஆஸ்மி. அவரே ஒரு கவிஞர், அவர் ஒரு மென்பொருள் பொறியாளரும் கூட இருந்தாலும் கூட வருகிற எல்லா புத்தகங்களையும் படித்து அவற்றை அந்த எழுத்துக்களுக்கு ஆலோசனை சொல்லி எடிட் செய்து அவற்றை புத்தகங்களாக மாற்றுகிற பெரும் பணியினை அவர் தொடர்ந்து செய்து வருவது எனக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒன்று. அதே போல ஒவ்வொரு மாதம் வருகிற கவிதைகளை தொகுத்து அவற்றில் சிறந்தவற்றுக்கு பரிசு கொடுத்து மாதந்தோறும் அவற்றை கல்வெட்டு என்ற இதழாகவும் மாதந்தோறும் தகவு இதழிலும் ஒரு இலக்கிய பத்திரிகையாக மின் இதழ்களாக அவற்றை வெளியிட்டு வருகிறார். அவருக்கு பின்னால் ஒரு குழு, ஒரு இலக்கிய ஆர்வமுள்ள மென்பொறியாளர்கள், பல்வேறு துறையிலே பணியாற்றுகிறவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து அந்த பணியை செய்து வருகிறார்கள். இந்த மாபெரும் பணிக்காக அவருக்கு நாம் எல்லோரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு ஒரு சிறப்பான செய்தி, படைப்பு குழுமத்தின் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி என்று நான் கருதுவது, படைப்பு குழும அலுவலகத்தில் ஒரு படைப்பு அரங்கத்தை, ஒரு புத்தக வெளியீட்டுக்கு இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கான ஒரு அரங்கத்தை அவர்கள் நிறுவியிருப்பது. 150-200 பேர் அமரக்கூடிய ஒரு அரங்கம், அதில் மிகச்சிறப்பான ஒரு ஒளி அமைப்பு, மேடை அமைப்பு இவற்றையெல்லாம் வைத்து இதில் நான் சில நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு விட்டேன். அற்புதமான ஒரு அரங்கத்தை, ஒரு இலக்கிய நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அரங்கத்தை படைப்பு அரங்கம் என்ற பெயரில் இந்த படைப்பு குழுமம் ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்காக ஜின்னா அவர்களை நாம் அனைவரும் பாராட்டலாம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது ஏதாவது பேச சொல்லுவார்கள், அவர்களுக்கு என்ன சொல்லுவது என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் சொல்வதை விட நான் படித்த ஒரு கவிதையை, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய கவிதையை உங்களுக்கு சொல்வது மிக சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். அந்த கவிதையை வாசித்துவிட்டு நான் விடைபெறுகிறேன். மிக அற்புதமான அந்த செய்தி ஒரு கவிதையாக கவிக்கோ அவர்கள் எழுதியிருக்கிறார். அலங்காரம் என்பது அந்த கவிதை. கொடிகள் சொந்த பூக்களால் தம்மை அலங்கரித்துக் கொள்கின்றன. கொடிகள் சொந்த பூக்களால் தம்மை அலங்கரித்துக் கொள்கின்றன. மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொள்ள பூக்களை விலைக்கு வாங்குகிறான். வானம் சொந்த நட்சத்திரங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது. மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொள்ள பூமியில் இருந்து நவரத்தினங்களை திருடுகிறான். பால் தன் ஆடையை தன்னிலிருந்தே தயாரிக்கிறது. மனிதன் தன் ஆடைக்காக பருத்தியிடம் பிச்சை கேட்கிறான். நீ சுயமரியாதை உடையவனாக இருந்தால் உன்னிலிருந்து உன் ஆடை அணிகலன்களை உருவாக்கு. உன் நெற்றியை சிந்தனையால் அலங்கரி, திலகத்தால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் திலகம் களையக்கூடியது. உன் கண்களை இரக்க கண்ணீரால் அலங்கரி, மையினால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் மை களையக்கூடியது. உன் செவிகளை கேள்விகளால் அலங்கரி, தோடுகளால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் தோடுகள் திருடு போகக்கூடியவை. உன் உதடுகளை உண்மையால் அலங்கரி, சாயத்தால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் சாயம் வெளுத்து போகக்கூடியது. உன் தோள்களை வீரத்தால் அலங்கரி, மாலைகளால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் மாலைகள் வாடிவிடக்கூடியவை. உன் கைகளை ஈகையால் அலங்கரி, மருதாணியால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் மருதாணி மறையக்கூடியது. உன்னை உன்னால் அலங்கரி, பொன்னால் அலங்கரிக்காதே. ஏனென்றால் பொன்னை விட மனிதனின் சுயம் மேன்மையானது. நிலவுக்கு எதற்கு அரிதாரம், வானவில்லுக்கு எதற்கு வர்ணப்பூச்சு? கண்ணுக்கு அழகாக இருப்பவர்களை இந்த உலகம் மறந்து விடுகிறது. காதுகளுக்கு அழகாக இருப்பவர்களை அது காலமெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்கிறது. ஆகவே நீங்கள் எவற்றால் உங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த கவிதையின் மூலம் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.